டிசம்பர் முப்பது கிளாம்பாக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் திறக்கிறாங்க. இந்தியாவிலேயே பெரிய பேருந்து நிலையங்களில் இது ஒரு நிலையம் அப்படின்னு சொல்லி அந்த சிறப்பெல்லாம் சொல்லி திறக்கிறாங்க. ஆனால் எத்தனை சிறப்பு இருந்தாலும் மக்கள் வந்து அந்த பேருந்து நிலையத்தில் போய் பயணம் செய்யணும், அங்கேருந்து வெளியூர்களுக்கு போகணும், தென் மாவட்டங்களுக்கு போகணுன்னா பயங்கரமான ஒரு அவதி தான் படுறாங்க. அப்படி தான் இப்போது இந்த பொங்கல் நிகழ்ச்சியிலையும் அந்த இதை வந்து பார்த்துட்டோம். பொங்கல் விழாவிலையும் எவ்வளோ பயணிகள் வந்து அவதிப்பட்டாங்கன்னு. சரி, ஆம்னி பஸ்லையாச்சும் நம்ம கோயம்பேட்டிலேருந்து நம்ம போவோம் அப்படின்னு அதுக்கும் நிறையா பயணிகள் இருக்காங்க. இந்த கோயம்பேடுலேருந்து இந்த நம்ம அசோக் பில்லர் வழியாக போகக்கூடிய எல்லா பேருந்துகளும் அங்கே நிறையா பயணிகள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இப்போ வந்து ஒரு பெரிய அதிருப்தி தான். அந்த ஆம்னி பேருந்துகள்லாம் இப்போ வந்து கிளாம்பாக்கத்தில் இருந்தால் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி புதுசாக வந்து ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த நாலு நாள் தொடர்ச்சியாக இந்த அரசு விடுமுறை வ வரதுக்காக பயணிகள் வந்து இங்கே கோயம்பேடுல இருந்து தான் போக போகுது அப்படின்னு சொல்லி அங்கே இருந்திருக்காங்க. ஆம்னி பஸ்ஸு எல்லாருமே இங்கே கோயம்பேடுல இருந்திருக்காங்க, கிளாம்பாக்கத்து போகலை. அது இல்லாமல் கோயம்பேடுலேயும் இந்த ஆம்னி பேருந்து நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் எல்லாரும் இங்கேயே போராட்டமும் வந்து நடத்தியிருக்காங்க. இப்படி மொத்தத்தில் என்ன நடந்தாலும் இதில் அவதிப்படுறது பயணிகள் தான். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
குறிப்பாக இந்த திராவிட மாடல் அரசு வந்ததிலிருந்தே இந்த டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரி எவ்வளவு நாசக்கேடாக ஆக்கணுமோ அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இலவச பெண்களுக்கு இலவச பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் ரூட்டுடைய அந்த ரூட்டு போகக்கூடிய பேருந்துகளுடைய எண்ணிக்கையை குறைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த இந்த ஆட்சி இருக்கும் பொழுது இந்த இவர்களுக்கு ஆதரவான தொழிற்சங்கம், அதிமுக ஆட்சி இருந்தால் அதிமுகவுக்கு ஆதரவான தொழிற்சங்கம், கிட்டத்தட்ட அந்த தொழிற்சங்கத்தை சார்ந்த ஐநூறுக்கும் அறநூறு ஓட்டுநர்கள் இல்லை நடத்துனர்கள் வந்து பணிக்கே செல்லாமல் அந்த டெர்மினல்லே உட்காந்துக்கிட்டு சும்மா மற்ற மேம்போக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு பஸ்ஸை ஓட்டாமலே வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ரகசியத்தை இப்போ சொன்னவர் அதிமுக தொழிற்சங்கத்தை சார்ந்தவர் தான். அவர் இப்போ சொல்கிறாருன்னா அவங்க ஆட்சியில் இருந்தப்போ அவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்னு நமக்கு தெரியுங்களே. ஆகவே பங்காளிகள் தானே. இந்த பங்காளிகள் இந்த போக்குவரத்து துறையை எப்படி நடத்துகிறாங்கன்னு அதில் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே நஷ்டத்தில் இயங்குது அப்படிங்கிறத வேறு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் திட்டத்தை சொல்லியாச்சு, அமுல்படுத்த வேண்டிய கட்டாயம். ஆனாலும் அந்த வைத்தறிச்சலில் அமைச்சர் என்ன சொல்கிறார், பெண்கள் போனாங்கன்னா ஓசி தானே நீனு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம், அதன் மூலம் அதிருப்தி வந்தது பார்க்குறோம். சரி, மக்கள் தொகை அதிகமாகுது, இங்கேருந்து வெளி மாவட்டங்களுக்கு மைக்க போகக்கூடிய அந்த பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. அதற்காக சில நவீன வசதிகளோடு எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ ஆரம்பத்தில் பாரிஸ் கார்னர்லேருந்து பஸ்ஸு போயிட்டு இருந்தது. இப்போ அந்த பாரிஸ் கார்னருக்கும் இப்போ கோயம்பேடை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்கிறது. இந்த இடத்துலேருந்தா சவுத்துக்கு எல்லா ஊருக்கும் பஸ்ஸு போயிட்டு இருந்ததுன்னு நம்ம பாரிஸ் கார்னரை போய் இப்போ பார்த்து அதிசயப்படுவோம். ஸோ அங்கேருந்து வரப்போ பல மக்களுக்கு அங்கே அங்கேருந்து போகிறது எவ்வளோ சௌகரியமாக இருந்தது, கோயம்பேடுலேருந்து போக முடியுமான்னு அப்போ ஆரம்பத்தில் இருந்தாங்க. ஆனால் கோயம்பேடை ஒரு மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. பக்கத்தில் மார்க்கெட்டு, ஆம்னி பேருந்து, அவங்க ஒவ்வொரு ஆம்னி பேருந்துகளும் அவங்களுக்கான ஷெட்டு, அவங்களுக்கான பார்சல் சர்வீஸ் ஆஃபீஸு எல்லாம் இப்போ அங்கே போட்டாச்சு. அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அங்கே வந்து பேருந்து போயிட்டு வர அந்த நெருக்கடி இருக்கிறதுனால இப்போ மேம்பாலங்களும் போட்டிருக்கிறதையும் பார்க்குறோம். அந்த பகுதியில் சீக்கிரம் வெளி இடங்களிலேருந்து கோயம்பேடுக்கு வரணுங்கிறதுக்காக ஈஸியாக இப்பொழுது மெட்ரோ சர்வீஸும் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவு இப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் அவசரம் அவசரமாக அதிமுக கொண்டு வந்த திட்டமாக இருந்தால் கிளாம்பாக்கத்தில் கொண்டு வந்துட்டாங்க. சவுத்துக்கு போகக்கூடிய பஸ்ஸெல்லாம் நாங்கள் அங்கேருந்து கிளப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு முழுவதுமாக அந்த வேலையை தொடங்கலை. ஆனால் அதுக்குள்ளார ஒரு வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அங்கே வந்து பல ஆண்டுகளாக இருந்த பிள்ளையார் கோயிலை அகற்றக்கூடிய அந்த வேலையை சத்தாங்க. ஏன்னா மற்ற மதத்தெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவானா மனசு, ஏண்டா கோயில் இருக்கிற இடத்துல நீ பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்கிற. அதுதான் இந்து முன்னணி வந்து அடுத்த போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. கோயில் இருக்கிற இடத்துல நீ பஸ் ஸ்டாண்டை கட்டிட்டு கோயில் இருக்கிறதுனால அவங்களுக்கு இதாக இருக்கும், அதனால் நாங்கள் அங்கேருந்து தூக்கணும் அப்படின்னு இவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுக்கறது. அது ஒரு பக்கம் வச்சுப்போம். பயணிகளுக்கு அங்கே என்ன வசதி அப்படின்னு ஆம்னி பேருந்து சங்க தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க நூற்றி இருபது பே பேருந்து தான் அங்கே நிறுத்த முடியும். நாங்கள் விழாக்காலங்களை சாதாரணமாக ஒரு நாளைக்கு எழுநூறு ஆம்னி பஸ் ஓட்டுவோம். விழாக்காலங்களில் இது மாதிரி அதிகமாக லீவு இருக்குது அப்படின்னா சேர்ந்து அப்படியே ஊர் மக்கள் தென் தென்பகுதி மக்கள் போகணும் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு பேருந்து போகுங்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு பேருந்து நிறுத்துறதுக்கு அங்கே இடம் இருக்கா? எங்களுக்கான அலுவலகம் இருக்கிறதா? எங்கள் ஆம்னி பேருந்துகளை நிறுத்துவதற்கான டெர்மினஸ் அங்கே இருக்குதா? இந்த எந்த வசதிகளையும் செய்யாமல் எங்களை அங்கேருந்து ஆப்ரேட் பண்ண ஆப்ரேட் பண்ணால் அங்கே வந்து ஆப்ரேட் பண்ணுறது. ஏற்கனவே இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடங்குனதுலேருந்தே பிரச்சனை. சர்வீஸ் ரோட்லேயே இவங்க பஸ் எடுத்துகிட்டு வந்து திருப்பதுனால மற்ற மக்கள் அந்த சர்வீஸ் ரோடு பயன்படுத்தக்கூடிய அந்த உள்ளூர் பகுதி மக்கள் போக முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கங்கே தர்ணா பண்ணாங்கங்கிறத பார்க்குறோம். அதனால தான் ரெண்டு மூணு சவரெல்லாம் இடித்தாங்களாம். ஏண்டா இப்போ ஒரு பேருந்து நிலையம் எதுக்கு கட்டுற, எப்போ கட்டுற, எது இன்னு எது அவுட்டு, இதெல்லாம் வச்சு தானே கட்டியிருப்பேன். அந்த இது சரியில்லைன்னா அந்த சுவர் அடிக்கிறது, அது இல்லைன்னா அப்புறம் எதுக்கு கட்டினீங்க, எதுக்கு முதல்வர் தொடர்ந்து வச்சா? அதில் ஒரே ஒரு விஷயம், ட்ரோன் ஷாட்டை வச்சு பார்த்தீங்கன்னா உதயசூரியன் அவங்க சின்ன இருக்கிறது மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்னால என்ன இதுன்னா ட்ரோன் ஷாட் மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு உதயசூரியன் அந்த அவங்க சிம்பிள் இருக்கிறது மாதிரி இருக்கும். அதை தவிர அதில் என்ன இருக்குன்னு, ஆனால் அதனால் ஒரு பயனே இருக்க போகிறது இல்லையா அப்படின்னா நான் அந்த விஷயமும் சொல்ல வரல. ஏன்னா ஒரு கட்டத்தில் இங்கே சிட்டியில் பெரிய அளவு நெருக்கடி வரும் பொழுது அங்கேருந்து போகிறது ஈஸியாகத்தான் இருக்கும். ஆனால் எல்லாராலையும் போக முடியுமா அப்படின்னு சமீபத்தில் தான் ஒரு காமெடி இருந்தேன். நான் வெளியூருக்கு போகலான் இருந்தேன், ஆனால் நான் வெளியூருக்கு போகிறதுக்கு பஸ்ஸு போகிறதுக்கே நான் வெளியூர் போக வேண்டியதாக இருக்குது. இப்போ ஆவடியிலேருந்து ஒருத்தவன் மதுரைக்கு போகணுன்னா அவன் ஆவடியிலேருந்து கிளாம்பாக்கம் வர்றதுக்கே அவன் வெளியூர் வர்றது மாதிரி தான் இருக்கும். அதற்கு பிறகு அங்கேருந்து அவன் பஸ்ஸை பிடிச்சிட்டு போகணுன்னா இந்த சிக்கல்கள்லாம் இருக்குது. இதையெல்லாம் தீர்க்காமல் அவசர கதியிலே நாங்களும் ஒரு ச அதாவது இவங்க போட்ட திட்டத்துக்கு, அதிமுக போட்ட திட்டத்துக்கு நாங்கள் சீக்கிரமே எங்களுடைய இனிஷியலை போட்டாகணும் அப்படிங்கிறதுக்கு அவசர அவசரமாக இந்த கதியிலே திமுக செய்திருக்கிறது. ஆனால் இதில் பாதிக்கப்படுவது யாருன்னா சாதாரண தமிழர்கள், இந்த பயணிகள். இந்த விடியல் அரசுக்கு விடியல் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்பிக்கையோடு ஓட்டு போட்டவன். நேற்று என்னென்னா அந்த திடீர்னு தான் இந்த தகவலை எங்களுக்கு சொன்னாங்க. எங்களுக்கு மதியம் மூணு மணிக்கு தான் தெரியும் அப்படின்னு ஆம்னி பேருந்து ஓட்டுநர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் அந்த ஏற்கனவே ரிசர்வேஷன் செய்த பயணிகளுக்கு நீங்கள் முன்ன முன்னாலே தகவல் கொடுக்கல, அதனால் மோட்டார் வாகன சட்டப்படி உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம்னு அரசு அவங்கள மிரட்டுறாங்க. இதோட கொடுமை என்னென்னா, சரி இங்கே நம்ம இங்கே தானே புக் பண்ணியிருக்கோம், இங்கே போய் பஸ் ஏறலான்னு கோயம்பேடு வந்தால் அந்த பயணிகளை அந்த பேருந்தில் ஏற விடாமல் போலீஸார் தடுக்கிறார்கள். நீ இந்த பேருந்தில் கிளம்பி இங்கேருந்து கிளாம்பாக்கம் போ, அங்கேருந்து பஸ் ஏறிப்போ. குழந்தைங்க வயசானவங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எங்கே போவாங்க? அங்கே அவ்வளவு பிரச்சனை நேற்று நடந்திருக்கிறது. ஆனால் இதை எதை பற்றியும் கோலப்படாமல் ட்விட்டரில் இந்த ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இரநூறுவா ஊபீஸு இரநூறுவா ஊபீஸ் எழுதுறத வச்சுக்கிட்டு இந்த மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கதா நினச்சிக்கிட்டு அறிக்கை கொடுக்கக்கூடிய முதல்வர், இப்படிப்பட்டவங்க இருக்கிறப்ப உண்மை என்ன என்று தெரியாமல் மக்கள் கேட்டால் மக்கள் ச சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நான் சுறுசுறுப்பாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன்னு முதல்வர் சொல்கிறாரு. நேற்று அவன் பாடாவதி ஆகி ஊரில் இருக்கிற எல்லா தலைமுறையும் கூப்பிட்டு திட்டுறான் அந்த அரசை. அதை பற்றி இந்த அரசுக்கு காதில் உழுதா இல்லையானே தெரியல. ஆகவே இந்த திமுக அரசை கொஞ்சம் அதாவது அண்டர் கரண்ட்டு போயிட்டுருக்கு மக்கள் மத்தியில். அவசரப்பட்டு அதாவது ஜெயலலிதா இறந்த பிறகு அதிமுகவில் ஒன்றுமே இல்லை, ஏதோ ஒரு காரணத்தில் அப்படியே எடப்பாடி ஓட்டிட்டார். அதுக்கப்புறம் திமுக ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, இது ஏதோ என்னென்னமோ சொல்கிறாங்களே, உருட்டுறாங்களே, ஏதோ வந்தால் செய்வாங்களோன்னு நினச்சிக்கிட்டு நம்ம அப்பயே எச்சரித்தோம். அது இல்லாமல் மக்கள் ஏதோ விடியல் வரும் இந்த பாட்டுக்கிட்டெல்லாம் போட்டு ஏதோ போட்டோடனே இதை நம்பி ஓட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இப்போ தான் தெரியுது, இது இருண்ட ஆட்சி, விடியல் கொடுக்கக்கூடிய ஆட்சி இல்லை, இது இருண்ட ஆட்சி. உண்மையிலே விடியல் நமக்கு வேணும், அது எப்போ கிடைக்கும் அப்படின்னு மக்களாக ரொம்ப அவளோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது விரைவிலேயே நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படிங்கிறது தான் இங்கே நடக்கக்கூடிய இந்த திமுக பண்ணக்கூடிய இந்த அட்டூழியங்களை அராஜகத்தினால ரொம்ப சீக்கிரம் அது நடந்துடும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.